வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அழகான மல்மல் காட்டன் sarees தான் பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீட்டுக்கு போகலாம். நாம் பார்க்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரீ. இதில் எந்த மிக்ஸுமே கிடையாது. Sarees ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த Sarees வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய Sarees. இதில் நிறைய கலரும் நிறைய டிசைனும் இருக்கிறதுனால நீங்கள் காட்டன் சாரீ விரும்புகிறவங்களா இருந்தால் தாராளமாக இந்த சாரியை வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமான Sarees கட்ட முடியும். அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது இந்த சாரியில். நீங்கள் அது தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் என்ன சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் எனக்கு எல்லா இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியல அப்படின்னா இந்த வீடியோ லிங்க்கை நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணீங்கன்னா இது என்ன கலெக்ஷன் பார்த்துட்டு நான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன் ஃபுல்லாகவே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவேன். அந்த கலெக்ஷன்ல இருந்து எந்த சாரீ உங்களுக்கு வேணுமோ அந்த சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து ஒன் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் பண்ணது நான் ரொம்ப ஃப்ரீன்னு சொன்னேன். ஏன்னா இதுக்கு மெயின்டெனன்ஸே கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியம் கிடையாது. சப்போஸ் நீங்கள் ஸ்டார்ச் போட்டு தான் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் டெய்லி வேர் சாரியாகவும் யூஸ் பண்ண முடியும், ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ண முடியும். இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசாக கட்டிட்டு போகணும், ஆனால் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், புது டிசைனாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரியை தாராளமாக வாங்கிக்க முடியும். ஏன்னா இதில் ஏகப்பட்ட டிசைன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். புதுசு புதுசாக டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு சாரீ கட்டணும்னா கூட இதில் அத்தனை டிசைன் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம இப்போ இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறது கம்மி தான். இன்னுமே நிறைய டிசைன் Sarees இருக்குது. அதை நம்ம வீடியோ ரெகுலராக போட்டுட்ருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சாரியை நீங்கள் வாங்கிட்டு மெயின்டெனன்ஸ் நான் ஃப்ரீன்னு சொன்னேன். இது நீங்கள் வாஷிங் மிஷின்லேயும் வாஷ் பண்ணிக்கலாம், ஹேண்ட்லேயும் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எதில் வாஷ் பண்ணாலும் சரி, சாரியை வந்து டைரெக்டாக சன்லைட்டில் போடாதீங்க. காட்டன் ட்ரெஸ்ஸை நீங்கள் ச டைரெக்டாக சன்லைட்டில் போட்டால் அதில் உள்ள கலர் வந்து ஃபேட் ஆகிறதுக்காக வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு கடல் கலர் ஃபேட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நிழல்ல வெக்க காற்றுல காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அதே போதும். ஏன்னா இது வந்து ரொம்ப சீக்கிரம் காஞ்சிரவும் செய்யும். சாரீ நல்லா மெல்லிசாக இருக்கும், அதனால உங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் காஞ்சிரும். நீங்கள் வந்து ஐயோ காயாதே அப்படின்லாம் நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இது நீங்கள் ரெகுலர் வேருக்கு, அதாவது வீட்டில் வேர் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து சுத்தமாக ஸ்டார்ச் போடணும். சப்போஸ் நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டால் தான் நல்லாயிருக்கும் ஃபீல் இருந்தால் நீங்கள் லைட்டாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து டிசைன் தான் உங்களுக்கு டிசைன் புது புது டிசைன் புது புது கலரில் வந்துட்டு இருக்கும்போது நீங்கள் இதில் நிறைய சாரீ வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு கலருமே அழகாக இருக்கும். அந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஐநூற்றம்பது ரூபாய் சாரீ அந்த மாதிரியே தெரியாது, ரொம்ப கிராண்டாக இருக்கும். கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் இந்த ஓரளவுக்கு பருமனாக இருக்கவங்களுக்கு கூட இந்த சாரீ கூட வரக்கூடிய ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு வரும். ஏன்னா சாரியோட வித்துலேயே இருக்கும், ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும். அதனால சாரியோட வித்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு பருமனாக இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ளவுஸை தைச்சிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சே வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கேன். அதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ இதில் வந்து ஒரே டிசைனில் வேறு வேறு கலர் கிடைக்கும். அதே மாதிரி வந்து இந்த சாரியில் வந்து சில Sarees வந்து ஒரு ரொம்ப லிமிட்டட் கலர்ஸ் தான் இருக்கும். அது வந்து உடனே உடனே சேல் ஆயிரும். அதனால நீங்க இதுல ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க லேட் பண்ணீங்கன்னா இது உடனே கிடைக்காது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி திரும்ப வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும், சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து நம்ம இந்தியாவில் உள்ள எல்லா பகுதியில் உள்ள மக்களும் சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது பிடிச்சி போய் ரெகுலர் யூஸுக்காக அது வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இது எப்பவுமே வந்து ட்ரெண்டிங்காகவும் ட்ரெடிஷ்னலாகவும் அதே மாதிரி டிமாண்டாகவும் இருக்கும். இந்த சாரியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதில் கொடுத்துருக்க அந்த பிரிண்ட் வந்து பக்ரு பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ராஜஸ்தானில் பக்ருங்கிற ஒரு இடத்துல பண்ணக்கூடிய பிரிண்ட்டு. இது பிளாக் பிரிண்ட், அதாவது கையில தான் அந்த பிரிண்ட் பண்ணுவாங்க. இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. இதில் யூஸ் பண்ணுற அந்த கலர்ஸும் வந்து உங்களுக்கு நேச்சுரல் கலர்ஸ். அதனால தான் நமக்கு என்ன ஆகும்னா இந்த சாரியை வந்து கலர் போகாது அவ்வளோவா. டார்க் கலர் சாரீ நீங்கள் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் வாஷில் லைட்டாக கலர் போகும், அதுக்கப்புறம் கலர் போகாது. நீங்கள் ரெகுலர் வாஷுக்கு இது தாராளமாக யூஸ் பண்ணி ரெகுலர் யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்க முடியும்.
நீங்கள் என்ன கலர் சாரீ வேணும்னாலும் நமக்கு அவைலபிளாக இருக்கும். சப்போஸ் அவைலபிள் இல்லை அப்படின்னா ஒரு ஒன் வீக் டென் டேஸ் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப இந்த சாரீ ரீஸ்டாக் வந்துடும். வந்ததும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வரும், அப்போ நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த இந்த சாரீ மட்டும் இல்லை, இதே மாதிரி மற்ற சாரீகளை பற்றி டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குங்கிறத அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.